திருச்சிற்றம்பலம். கயிலையில் ஆலால சுந்தரருக்கு முன்னர் வாக்களித்தபடி சிவபெருமான் அவர் முன்னர் மையல் கொண்ட மகளிர் இருவரில் ஒருவராய் இம்மணப்பெண் அமையாது இருத்தலால் தடுத்தாட்கொள்ள வேண்டி மறை முதியோன் வேடந்தாங்கி மணப்பந்தலுக்கு வந்தார். அவையோரும் முதியவரை வரவேற்று இருக்கை அளித்தனர். அமர்ந்த முதியவரும், புத்தூர் அன்பர்களே, நான் கூறுவதைக் கேளுங்கள். இம்மணக்கோலத்தில் இருக்கும் நம்பிக்கும் எனக்கும் ஒரு வழக்கு உண்டு. அவ்வழக்கு தீர்ந்தபின் இவன் மணம் செய்தல் நன்று என்றார். நம்பி ஆரூரரும், முதியவரே, உமக்கும் எமக்கும் வழக்கு இருப்பது உண்மையாயின் அதனை கூறுக. அவ்வழக்கினை தீர்க்காமல் யான் மணத்தை முடிக்க மாட்டேன் என்றார். இந்நம்பியாரூரன் எனக்கு வழி வழி அடிமையானவன் என்றார் வந்த மறைமுதியவர். அதனை கேட்ட மணப்பந்தலை சுற்றி கூடியிருந்தோர் அதிர்ச்சியுற்றனர், திடுக்கிட்டனர். சிலர் நகைப்புடன் முதியவரை நோக்க, முதியவரும், இவன் பாட்டன் எனக்கு எழுதி கொடுத்த அடிமை ஓலை என்னிடம் உள்ளது. அதனை கண்டபின் உண்மை தெளிக என்றார். ஆரூரரும், அந்தணர் பிறிதொரு அந்தணருக்கு அடிமையாதல் முறையோ? இங்ஙனம் கூறும் நீர் பித்தனே என்றார். யான் பித்தனோ பேயனோ என்னை நீ அறியாய். வித்தகம் பேச வேண்டாம், அடிமைப்பணி செய்ய முற்படு என்றார் முதியவர். ஆரூரரும் சற்று சினந்தவராய், முதியவரே, அடிமை ஓலை உளதாக கூறினீரே, அதனை காட்டும் என்றார். மறை முதியோனும், உனக்கு அவ்வோலையை காட்டுவதை காட்டிலும் இங்கு எல்லோரும் அறிய காட்டுவேன் என கூறும்போது நம்பியாரூரர் விரைந்து ஓடிச் சென்று அம்மறை முதியவரிடமிருந்த ஓலையை பற்றி கிழித்து எறிந்தார். ஓலை கிழிந்ததை கண்ட மறைமுதியவர் அழுது, இது முறையோ என்றார். அவர் நிலையைக் கண்ட ஒருவர் அவரை நோக்கி, புதிய வழக்கினை கொண்டு வந்த நீவிர் யாவர்? நும் இருப்பிடம்தான் எங்கே என்றனர். முதியவரும், என் ஊர் வெகு தொலைவில் உள்ளதன்று, மிக அருகில் உள்ள திருவெண்ணெய்நல்லூரே எம் ஊர். இவ்வாரூரன் ஓலையை பற்றி கிழித்து எறிந்ததிலிருந்து இவன் எனக்கு அடிமை என்பதை ஏற்றுக்கொள்கிறான் என்றார். இம்மொழி கேட்ட நம்பியாரூரர் இவர் வழக்காடலில் வல்லவர் போலும் என எண்ணி, பெரியீர், நும் ஊர் திருவெண்ணெய் நல்லூர் என்றால் அங்கேயே சென்று இப்பிழைபட்ட வழக்கினை தீர்த்து கொள்ளலாம் என்றார்.
நீ எங்கு அழைத்தாலும் உன் பாட்டன் எழுதிய ஓலையை காட்டி உன் அடிமையை உறுதிப்படுத்துவேன் என்றார் மறைமுதியவராக வந்த சிவபெருமான். திருவெண்ணை நல்லூரை அடைந்த அனைவரும் அவை முன்கூட அவையோர் மறை முதியவரை நோக்கி, அந்தணர் மற்றொரு அந்தணருக்கு அடிமையாதல் புதுமையாக உள்ளது, வழக்கும் புதியது. இதற்கு உம்மிடம் சாட்சி இருப்பின் அதன் மூலம் உறுதிப்படுத்திட வேண்டும் என்றனர். முதியவரும் தம்மிடம் இருந்த மூல ஓலையை எடுத்து, உங்களிடம் தருகின்றேன், முன்போல் இவன் இதனை பற்றி கிழித்து எறியாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என கூறி தந்தார். அவ்வோலையில் திருநாவலூரில் வாழும் ஆதி சைவனாகிய ஆரூரன் என்னும் நான் திருவெண்ணெய்நல்லூரில் வாழும் இப்பித்தனுக்கு என் வழி வழி வருவோர் அடிமை தொண்டு செய்வதற்கு உறுதியாய் எழுதி கொடுத்த ஆவண ஓலை இதுவே என்று எழுதப்பட்டு ஆரூரன் என கைச்சாத்தும் இடப்பட்டிருந்தது. அவையோர் ஆரூரரை நோக்கி, இது உம் பாட்டன் கைச்சாத்து என்கிறார் இம்முதியவர். உமது வீட்டில் வேறு கைச்சாத்து ஓலைகள் இருப்பின் கொணரும், அதனுடன் இதை ஒப்பு நோக்கி உண்மை அறிவோம் என்று கூறினர். அவையோர் சொன்னபடி ஒப்பு நோக்கி உண்மை அறிந்தபின் அவர்கள் ஆரூரரை நோக்கி, இம்மறையவரிடம் நீர் தோற்றுவிட்டீர், அவருக்கு அடிமை செய்தலே நும் கடமை என்றனர். நம்பி ஆரூரரும் மறை முதியவரை நோக்கி, நீவீர் திருவெண்ணை நல்லூர் என்றீரே, நும் இருப்பிடத்தை காட்டும், வருகின்றேன் என கூற முதியோர் முன் செல்ல அனைவரும் அவரை தொடர்ந்தனர். மறையவர் திருவெண்ணெய்நல்லூரில் உள்ள அருட்துறை என்னும் சிவாலயம் உள் சென்று மறைந்தார். முன் சென்ற முதியவரை காணாமல் பின்வந்தோர் திகைத்து நின்றனர். அவரை தேடிச் செல்லும் நம்பி ஆரூரரும் முதியவரே என்று அவரை பன்முறை கூவி அழைக்க வெண்ணெய்நல்லூர் பெருமான் இடப வாகனராய் காட்சி தந்தார். ஆரூரனே, நீ எம் தொண்டன், மங்கையர் மையலில் மனம் வைத்தாய், அதனால் பூமியில் பிறந்தாய், முன் கூறியபடி உம்மை தடுத்தாட்கொண்டோம் என திருவாய் மலர்ந்தார். திருநாவலூரரும் இறைவன் திருவருளை நினைந்து நினைந்து உருகி தாய்ப்பசுவின் குரலை கேட்டு கதறும் கன்றினைப் போன்று அன்பினால் கதறி மெய்மயிர் சிலிர்த்து கைகளை தலைமேல் குவித்து இறைஞ்சி, எளியேனை தடுத்தாட்கொண்ட பரம்பொருளே, உம்மை எப்படி போற்றி புகழ்வேன் என அரற்றினார். அர்ச்சனை பாட்டேயாகும், ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக என்று தூமறை பாடும் வாயார் ஆகிய இறைவனும் எம்மை நீ பித்தா என ஏசியதால் பித்தா என்றே தொடங்கி திருப்பாட்டு பாடுக எனப் பணித்தார். திருநாவலூரரும் ஏழாம் திருமுறை தமிழ் வேதத்தின் முதல் திருப்பதிகம் பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே என்று அற்புதமாக பாடத் தொடங்குகின்றார். எம்பிராட்டி வேற்கண்ணி நாயகி உடனாகிய எம்பெருமான் தடுத்தாட்கொண்ட நாதர் மேல் இந்தளப் பண்ணில் பாடிய இந்த திருப்பாட்டு அற்புதம். இந்த திருவெண்ணெய் நல்லூரில்தான் மெய்கண்டார் வீற்றிருந்து சிவஞான போதத்தை மக்களுக்கு உபதேசித்த திருத்தலமாகும். தடுத்தாட்கொண்ட புராணம் கேட்ட நீவிர் யாவரும் இனிது வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம்.